நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியான தேவ வசனம் சங்கீதம் 143 8வது வசனம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பியிருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். எனக்கு அன்பானவர்களே, அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். நாம் அதிகாலையில் தேவனுடைய கிருபையை கேட்க வேண்டும். அதிகாலையில் தேவனுடைய கிருபையை நாம் கேட்க முடியுமா? அப்படி என்றால் தேவனுடைய கிருபை என்ன? தேவனுடைய கிருபை என்பது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய சத்தமாக காணப்படுகிறது. ஆகவே அதிகாலையில் நாம் தேவனுடைய கிருபையை கேட்க வேண்டும், தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கிருபை நமக்கு எப்பொழுது தேவைப்படும் என்றால், நாம் கர்த்தரை நோக்கி கெஞ்சி ஜெபிக்க வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் எல்லாருமே குறைவுள்ளவர்கள் தான். இந்த 143 சங்கீதத்திலே 2வது வசனம் படிக்கிறேன். ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினாலே உமது அடியேனை நியாயந்தீர்க்க பிரவேசியாதேயும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே வாழுகிற ஜீவனுள்ள ஒருவனும் நீதிமான் அல்ல என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த உலகத்திலே நாம் வாழும்போது பலவிதமான குறைகள், குற்றங்கள் எல்லாமே நம்மிடத்திலே வருவது உண்டு. ஆனாலும் இந்த இடத்திலே நாம் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரிடத்திலே கெஞ்சி நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் போது ஆண்டவர் கிருபையை கேட்க பண்ணுகிறாராம். அடுத்ததாக உம்மை நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்துல குற்றம் செய்தாலும் நாம் ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறோம். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்து நம்மளை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராய் இருக்கிறார். நாம் குற்றம் செய்து அவரை விட்டு வழி விலகி போகிறவர்களாய் காணப்படக்கூடாது. தொடர்ந்து அவரை நம்பி இருக்க வேண்டும். அவர் நம்மிடத்திலே செவி கொடுக்கும் வரை, நம்மோடு பேசும் வரை நாம் அவருடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்க வேண்டும், அவருக்காக காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த கிருபையை பார்ப்போமானால், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். அப்படி என்றால் இதற்கு முன்பதாக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகி நடந்திருக்கலாம். ஆகவே இப்பொழுது சங்கீதக்காரன் கேட்கிறான், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் அப்படி என்று சொல்லி கேட்கிறான். இதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாமும் சில வேளைகளிலே வழி தவறி நடக்கலாம். ஆனாலும் நாம் ஆண்டவரிடத்திலே திரும்பும்போது ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும், ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதியும், எனக்கு காண்பியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த நாட்களிலே நமக்கு அழகான பரிசுத்த வேதாகமத்தை கர்த்தர் நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறது ஒரு பெரிய கிருபை தான். அது நம்மேல் வைத்த ஒரு அன்பு தான். ஆகவே இந்த பரிசுத்த வேதாகமத்திலே நாம் நடக்க வேண்டிய வழியை நாம் பார்க்கிறோம், படிக்கிறோம், அதன்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்தில் வாழும்போது நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பித்து கொண்டு இருக்கிறார். அவர் நடந்தபடியே நாமும் நடக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய எல்லா வார்த்தைகளும் வசனங்களும் இந்த வேத புத்தகத்திலே அடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் நாம் நடக்க வேண்டிய வழியை நாம் இந்த வேதத்தை நன்றாக ஆராய்ந்து அறிந்து அதை படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அது எந்த வார்த்தையை சொல்லுகிறதோ அந்த வார்த்தையின்படியே நாம் நடக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மளை தொடரும். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். நம்மிடத்தில் ஏதாவது ஒரு குற்றங்கள் குறைகள் காணப்படுமானால் நம்முடைய ஆத்துமா ஆண்டவரை விட்டு தூர போகக்கூடாது. அதற்கு மாறாக நாம் ஆண்டவரிடத்திலே நெருங்க வேண்டும். தேவனுக்கு முன்பாக நம்முடைய ஆத்துமா தைரியமாக நிற்க வேண்டும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும் என்று சொல்லி இருக்கிறபடி நாம் ஒவ்வொரு நாளும் நாம் பாவ அறிக்கை செய்கிறவர்களாக, நம்முடைய குற்றங்களை அறிக்கைகளை எல்லாம் செய்கிறவர்களாக, தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய், தேவனுடைய கிருபையை சார்ந்து வாழ்கிறவர்களாய் காணப்படுவோமானால் நாம் தைரியமாக தேவனுக்கு முன்பாக நம்முடைய ஆத்துமாவை உயர்த்தலாம். அடுத்ததாக சங்கீதம் 90:14 வசனத்தை படிப்போமானால், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இங்கே கூட தேவனுடைய மனுஷனாகிய மோசே இந்த வார்த்தையை எழுதுகிறார். அவருக்கு கூட முன்னாடி வசனத்திலே வாசிப்போமானால், கர்த்தாவே திரும்பி வாரும், எதுவரைக்கும் கோபமாய் இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதபியும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துகிற இந்த மோசே என்கிற தேவ மனுஷன் இப்படியாக கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிறார். கர்த்தாவே திரும்பி வாரும் என்று சொல்லி கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து அநியாயம் செய்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை நடப்பிக்கும் போது இந்த தேவனுடைய மனுஷன் கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறார், தேவனே வாரும் என்று சொல்லி. அடுத்ததாக தேவனுடைய கிருபைக்காக அவர் கெஞ்சுகிறார். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று சொல்லி. நாம் தேவனுடைய கிருபையை விரும்புவோமானால், வாஞ்சிப்போமானால் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் நம்மளை அவருடைய கிருபையினால் திருப்தியாக்குவார். எனக்கு அன்பானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய கிருபையை சார்ந்து தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து வாழும்போது நாம் வாழ்நாளெல்லாம் நம்முடைய ஜீவன் இருக்கிற நாட்கள் எல்லாமே அவருடைய கிருபையினால திருப்தி ஆகுமா. அவருடைய கிருபையினால திருப்தி ஆகும்போது என்ன நடக்குமா? களிகூர்ந்து மகிழுவோமா. அவருடைய கிருபையில தான் நாம் மகிழ்ச்சியா இருக்க முடியும். ஆண்டவருக்கு வெளியே எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இல்லை. ஆகவே தேவனை சார்ந்து அவருடைய கிருபையை நம்பி வாழ்ந்திருப்போம். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா. நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிற அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இம்மட்டுமாய் இந்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் கிருபைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம் அப்பா. இந்த முதல் நாள் அதிகாலையிலே கர்த்தாவே உம்முடைய கிருபை எங்களுக்கு கேட்க பண்ணும். நீர் நடக்க வேண்டிய வழியிலே நீர் எங்களுக்கு போதித்து நீர் எங்களுக்கு காண்பியும் ஆண்டவரே. உம்முடைய வழியிலே நாங்கள் நடக்கும்போது கர்த்தாவே உமக்கு முன்பாக நாங்கள் தைரியமாக எங்களுடைய ஆத்துமாவை உயர்த்தி கர்த்தாவே என்றென்றும் மகிழ்ச்சியோடு உம்முடைய கிருபையிலே திருப்தியாய் வாழுகிற பாக்கியத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை இப்பொழுதும் எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் பிதாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, அதிகாலையில் தேவனுடைய கிருபை கேட்க பண்ணும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அதிகாலையிலே தேவன் தம்முடைய கிருபையை நமக்கு விளங்க பண்ணுவார், நம்மோடு பேசுவார். நாம் அதன்படி நடக்கும்போது எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவனுக்கு முன்பாக தைரியம் உள்ளவர்களாய் நிற்கவும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.